அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைக்கி நான் உங்களை எங்கே தெரியுமா அழைச்சிட்டு போக போகிறேன்? நேராக காசாவுக்குள்ளார போக போகிறோம். பெரிய நிகழ்வுகள், இரண்டாம் கட்ட நிகழ்வுகள். அதாவது இந்த பக்கம் பிணைய கைதிகளாக இருந்த இஸ்ரேலுடைய நான்கு பெண் சோல்ஜர்ஸ் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் தரப்பிலிருந்து இருநூறு கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே நடந்த சம்பவம் என்ன? அது இல்லாமல் யாஹ்யா சின்வார் அவருடைய இறுதி நிமிடங்கள், பரபரப்புங்க இறுதி நிமிடங்களில் அல்ஜசீரா சேனல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அவர் இந்த பக்கம் இருக்கிறாருன்னா அந்த பக்கம் இராணுவம் இருக்கிறது, இஸ்ரேலுடைய இராணுவம் இருக்கிறது. பெரிய ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன? இஸ்ரேலுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. அதாவது லெபனான் பகுதியில். இன்னும் இந்த பக்கம் கொஞ்சம் இஸ்ரே ரஷ்யா உக்ரைன் வாரியம் பார்த்துடலாம். ஃபைனலாக நான் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு தத்துவத்தோடு போயிடலாம். ரொம்ப நல்லா இருந்தது பார்த்த உடனே இன்றைய தத்துவம்ன்ற மாதிரி நீங்களும் பார்த்துக்கோங்க. ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த வார் அப்படின்ற ஒன்று எண்டு வந்துச்சு அப்படின்னா அந்த வெற்றி வந்து ட்ரம்ப்பு தான் அதுக்கான வெற்றிக்கான உரிமையாளர், புட்டின் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த வார் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா புட்டின் ஒருபோதும் கொண்டாடக்கூடாது, அவர் தோல்வியுற்றவர், வெற்றி பெற்றவர் ட்ரம்ப் மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இன்றைய தத்துவத்தோடு நம்ம உள்ள செல்லலாம். ஆனால் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டு போயிடலாம். இத்தனை நாள் ஆயுதங்கள் கொடுத்தா பெரிய அளவுக்கு உக்ரைனுக்குள்ளார அமைதி ஏற்பட்டுன்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் வெற்றியாளர்கள் இல்லையா? நாங்கள் ஏன் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறோன்னா அமைதி ஏற்படுவதற்காக, இந்த பூ உலகில் பூ மலர்கின்ற சத்தம் எம் செவிகளில் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறோம்னு சொன்னாங்களே, அவர்கள் வெற்றியாளர்கள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறிகளோடு உங்கள் காசாக்குள்ளே போக வேண்டிய நேரம் வந்து விட்டது. வாங்க போகலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நம்ம அங்கே பிணைய கைதிகளும் அந்த பக்கம் கைதிகளும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மற்றொரு வீடியோ பதிவு, ரொம்ப பரபரப்பான வீடியோ பதிவை பார்த்துட்டு போயிடலாம். நீங்கள் பார்க்குறீங்க தாக்குதல் இஸ்ரேலுக்குள்ளார போயிட்டு அங்கே பிணைய கைதிகளை நிறைய பேர்த்த வந்து பிடிச்சிட்டு வந்தாங்கல்ல, அது அக்டோபர் அஞ்சாம் தேதி தான் பிளான் பண்ணதான். ஆனால் ஒரு சில சூழ்நிலைகள்னால அக்டோபர் ஏழாம் தேதியாக பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னா, இப்போ இஸ்ரேல் தரப்பில் யாஹ்யா சின்வார் அவர்கள் சென்டரில் உக்காந்துட்டு சுற்றியும் ஒரு இருபத்தி ரெண்டு பிணைய கைதிகளோட பாதுகாப்பாக இருக்கிறார். போகும்போதும் பிணைய கைதிகளோடு போகிறார், வரும்போதும் பிணைய கைதிகளாக வருகிறார் அப்படின்னு சொன்னதுக்கு அல்ஜசீரா சேனல் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைப்பா யாஹ்யா சின்வார் வந்து தனியாக தான் இருந்திருக்கிறான்னா, இது வந்து அல்காசம் பிரிகேட் வெளியிடல, ஹமாஸ் தரப்பில் வெளியிடல, இந்த பதிவு வெளியிட்டது யார் அப்படின்னா அல்ஜசீரா வெளியிட்டிருக்காங்க பிரத்யோக பதிவாக. அப்போ இஸ்ரேல் இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. நேராக அல்ஜசீரா சேனலை பிடிச்சி என்கொயரி பண்ணியிருந்தாங்கன்னாவே பிடிச்சிருக்கலாம் போல அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன் நான். ஏன்னா ஹமாஸே வெளியிடாத ஒரு சில பதிவுகளை அல்ஜசீரா வந்து பிரத்யோகமாக வெளியிட்டிருக்காங்க அப்படின்னும் போது பெரிய விஷயம்தான்.
அந்த ஒரு நிகழ்வையும் தாண்டி மற்றொரு நிகழ்வையும் கூட வெளியிட்டிருந்தாங்க. அந்த முகமது டயஃப் முகமது டயஃப் அவர்கள் ஏற்கனவே இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொல்லியிருந்தாங்க. அவர் தான் குறிப்பாக யாஹ்யா சின்வார் அவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு படை தளபதியும் கூட அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்று காலையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஹமாஸ் தரப்பில் முகமது டயஃப் அவர்கள் இறக்கலை, தேவைப்படும் போது நாங்கள் வெளியே நாங்கள் காட்டுறோம், அவரை பேட்டி கொடுக்க வைக்கிறோம் அல்ஜசீராவுக்குன்ற மாதிரிலாம் வந்து திடீர்னு இன்னைக்கு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் எட்டாவது மாதம்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாலஞ்சு மாதமாக இஸ்ரேல் தரப்பில் அவர் இறந்துட்டான்ற மாதிரியான அறிக்கைகள் கொடுத்தாங்க. பட் ஹமாஸ் தரப்பில் ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அடுத்து நம்ம நேராக எங்கே போகிறோம்னா காசாவுக்குள்ளே போக போகிறோம். மற்றொரு பதிவு, இந்த பதிவுகளும் பார்த்துக்கோங்க. இந்த பதிவு குழுமி இருக்கக்கூடிய மக்கள், அதை தாண்டி அங்கே ஹமாஸினுடைய வீரர்கள் பாருங்கள். ஹமாஸினுடைய வீரர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, யூனிஃபார்ம் போட்டுட்டு அந்த பக்கம் இவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ எத்தனை நாள் எங்கே இருந்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்திருக்கிறது. காசாவுக்குள்ளார இஸ்ரேல் பெரிய அளவுக்கு யுத்தம் நடத்தி கொண்டு இருக்கும்போது இந்த ஹம் எத்தனை நாள் எங்கே இருந்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவு. இந்த வீடியோ பார்த்தம்போதே கேள்வி வரும், என்னப்பா இஸ்ரேல் தரப்புல அதோ முடிந்து விட்டது, அதோ முடிந்து விட்டதுன்னு கொஞ்சம் தான் இருக்காங்க, ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொன்னாங்களே. அந்த செய்தியை நானும் உங்ககிட்ட சொன்னேனே. பட் பார்த்தா இப்படி சொல்கிறாங்க, இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களாம் புதிய வீரர்கள், பழைய வீரர்களில் யூனிஃபார்ம் கூட பாருங்கள் புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் போண்டாய்வு சொல்லியிருந்தாங்க. சரி, ஆக்சுவலாக காசா தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அக்ரிமெண்ட்டில் ஃபஸ்ட்டு நான் பொதுமக்களை தான் வெளியிடுறேன், பெண்கள் வயதான பெண்கள் தான் ஃபஸ்ட்டு வெளியிடுற மாதிரி சொன்னாங்க. ஆனால் திடீர்னு நேற்று என்ன பண்ணிட்டாங்க, நாலு சோல்ஜர்ஸ், இஸ்ரேலினுடைய சோல்ஜர்ஸை வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேமா லேவி நேமா லேவி அவர்கள் அந்த வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்க. ஒரு ஜீப் மாதிரி ஒன்று இருக்கும், அவர் வந்து பின்ன பின்னங்கைகள் கட்டப்பட்டு ஒரு மாதிரி கத்திட்டு அந்த பக்கம் உள்ளே கொண்டு போன அந்த பதிவுகள் கூட நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கரீனா ஹரியோ, டேனிலா கிப் கில்போ, அப்புறம் வந்து லிரி ஹெல்பேக், இவங்க நாலு பேரும் இஸ்ரேலினுடைய சோல்ஜர்ஸ். இவங்களை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லும்போது என்னாச்சுன்னா, கொஞ்சம் இஸ்ரேல் தரப்பில் எங்களுக்கு நேம் லிஸ்ட்டே கடைசி நேரத்தில் கொடுக்குறாங்க, பொதுமக்களை கொடுக்குறேன்னா சோல்ஜர்ஸை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருந்தது இஸ்ரேல் தரப்பில். ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்கறது ஃபஸ்ட்டு பொதுமக்கள் வெளியே வரணும்னு எதிர்பார்க்குறோம், ஆனால் அவங்க ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. இதுவும் ஹமாஸ் தரப்பில் ஒரு தந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பொதுமக்கள் எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா அங்கே பொதுமக்களோட எதிர்ப்பு இல்லை, இப்போ இருக்கிறது மிலிட்ரிஸ் மட்டும்தான் அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் இருக்கிறனால முதல்ல மிலிட்ரிஸ் ரிலீஸ் பண்ணுறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, இதில் என்ன ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸ்னா, பெரிய ஒரு ஸ்டேஜ் மாதிரி பாருங்கள், அந்த ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த ஸ்டேஜில் கீழே என்ன அவங்க வார்த்தை போட்டிருக்காங்கன்னா, ஜியோனிஸ்ட் will not win, இவங்க இஸ்ரேலால் எங்களை எங்ககிட்ட வின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிரிமினல், அதாவது இனப்படுகொலை செய்கின்ற ஜியோனிஸ்ட் வந்து ஒரு கிரிமினல் ஜியோனிஸ்ட்ன்ற மாதிரிலாம் மேலே இருக்கக்கூடிய அந்த டென்ட்டில் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. அப்போ உள்ளே வந்து இவ்வளோ பெரிய பேனர் அடிக்கிற அளவுக்கான ஒரு பிரிண்ட் இயந்திரமே பெரிய அளவுக்கு இருக்கிறது. அந்த பிரிண்ட் இயந்திரத்தையும் தாண்டி ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, தனது உணர்ச்சி மிகுந்த ஒரு இதில் ஃபுல்லாக ஒரு பேகுக்குள்ளே இருந்து ஒவ்வொரு ஹமாஸினுடைய வீரர்கள் மீது எடுத்து தெளிக்கிறாங்க. அந்த நீங்கள் தான் எங்கள் காசாவை காப்பாத்துனீங்க, நீங்கள் இருக்கிற வரைக்கும் எங்களை யாரும் இன்னும் பண்ண முடியாதுன்ற மாதிரி விட்டு எடுத்து தெளிச்சிட்டு இருக்காங்க அவங்க மக்கள் மீது. அவங்களும் மாறி அன்பை பொழியிறாங்க அந்த இடத்துல. இந்த நாலு பேர் என்ன பண்ணாங்கன்னா, பொதுமக்கள் மத்தியில் வெளி வரும்போது அவங்களுடைய ரியாக்ஷன் பாருங்க, நல்லா சிரிச்சிட்டு, அதுவும் இஸ்ரேலினுடைய இராணுவ உடையில திருப்பி அனுப்புகிறாங்க. நல்லா கையாட்டிட்டு ஏதோ பொது மேடையில் இந்த எலெக்ஷனுக்கு கூப்பிடும்போது முன்னாடி இருக்கிற மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குற மாதிரி சிரிச்சிட்டு கையாட்டிட்டு இருக்காங்க. இது வந்து என்னன்னா இஸ்ரேல் தரப்புல ஒரு ஷாக்கு கொடுத்து வச்சிருக்காங்க இந்த ஒரு ரிலீஸ். நானே பார்த்து என்ன நடக்குதுங்கன்ற மாதிரி இருந்தது எனக்குமே கூட. ஏன்னா ரிலீஸ் பண்ணும்போது என்னாச்சுன்னா, அப்படியே முன்னாடி ஓட்டு கேட்கும்போது கை ஹாய் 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 அப்படின்ற மாதிரி கையாட்டிட்டு அவங்க கிட்ட ஒரு மினி கிட்டு ஒன்று கொடுக்குறாங்க, பேகு. அந்த மினி கிட்டில் என்ன இருக்கு அப்படின்னா, இஸ்ரேலினுடைய சாரி காசானுடைய தனி வரைபடங்கள், அப்புறம் இவங்களுடைய ஃபோட்டோஸ் மாதிரி ரிமெம்பர் மாதிரி மீதி ஏதோ உள்ள இருக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கிட் ஏற்கனவே மூணு பேர்த்த வந்து ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அப்பயே கொடுத்தது தான். அப்புறம் இவங்க அவங்க குடும்பங்களோடு இணைகின்ற வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். குடும்பங்களோடு இணைகின்ற வீடியோ பதிவு கொஞ்சம் நெகிழ்ச்சிகரமாக இருக்கும். காரணம் என்ன, நானூற்றி அறுபத்தி ஏழு நாள் பிணைய கைதிகளாக இருந்தாங்க. ஏன்னா பிணைய கைதிகளாக கொண்டு போகும்போது அவங்க உயிரோடு இருப்பாங்களான்ற ஒரு சந்தேகமே இருந்தது. என்ன கைகள் கட்டப்பட்டு ஒரு மாதிரி ரத்தெல்லாம் வளைஞ்சு ஒரு சிலருக்கெல்லாம் சதையே தொங்கிட்டு இருந்த மாதிரி பதிவுகள்லாம் நம்ம பார்த்தோம். அந்த ஏன்னா இவங்க சோல்ஜர்ஸாக இருந்து கடத்திட்டு போனாங்க. சோல்ஜர்ஸாக இருந்து கடத்திட்டு போனதுனால அந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்லாம் இழுத்துட்டு போன பதிவு நிறைய ஒரு சிலர்லாம் வந்து இந்த மூணு பேர்ல ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் இவங்க மறுபடியும் உயிரோடு வந்தாங்கன்ற ஒரு நிகழ்ச்சியான தருணம் அவங்க அப்பா அம்மா மத்தியில் ஒரு பயங்கர உணர்ச்சி மிகு ஒரு வீடியோ பதிவு கூட இருந்தது. இது ஒரு பக்கம். ஆப்போசிட் இன்னொரு தரப்புல இவங்க இப்போ இஸ்ரேல் தரப்புல என்னன்னா இருநூறு கைதிகளை வெளியிடுறாங்க, அதாவது விசாரணை கைதிகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த இருநூறு விசாரணை கைதிகளில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. முப்பத்தி ஆறு வருடம் ஒருத்தர் வந்து சிறையிலே இருந்திருக்கிறார். இப்போ ஆல்மோஸ்ட் அவர் அதுக்கு இல்லாமல் டூ லைஃப் சென்டென்ஸ், இரண்டு முறை சாகும் வரை சிறையில் இருக்கணும்னு தண்டனை விதிக்கப்பட்டது இஸ்ரேலினுடைய கோர்ட்டில். அவர் பேர் வந்து ராத் அல் சாதி. ரால் ராத் அல் சாதி வந்து வயசான காலத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அப்போ அவர் வந்து எத்தனை வருஷம் சிறையில் இருந்திருக்கிறாருன்னா முப்பத்தி ஆறு வருஷம் சிறையில் இருந்திருக்கிறார். அப்போ ஆல்மோஸ்ட் அவர் ஒரு முப்பது வயசுல இருக்கும்போது போயிருப்பார். இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தாறு வயசுக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன் நான். அந்த ஒரு தருணம். இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து இயாத் ஜர்தாத் அப்படின்னு சொல்கிறாங்க. இயாத் ஜர்தாத் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் யாருன்னா ஆக்சுவலாக ஜெனீனில் கைப்பற்றின இவர் ஆல்மோஸ்ட் இவருமே வாழ்நாள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்ட ஒரு நபர். இந்த மாதிரியான சிறை கைதிகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இருநூறு பேர். இந்த இருநூறு நபர்களும் ரொம்ப முக்கியமான நபர்களாக சொல்லப்படுகிறது. இந்த பக்கம் வந்து அந்த சந்தோஷ பூரிப்பு, ஏன்னா குறிப்பாக இஸ்ரேலினுடைய சிறைச்சாலை என்பது வந்து மிகப்பெரிய ஒரு கொடூர சிறைச்சாலை. இரண்டு வேளை உணவுன்றாங்க, ரொம்ப ஒரு மாதிரி டார்ச்சர், அது இல்லாமல் நிறைய விஷயங்கள்ன்றனால நம்மால் திருப்பி மனநிலையான நல்ல மனநிலையில் வருவாரா அப்படின்ற ஒரு ஏக்கம் இந்த பக்கம் இருந்திருக்கும் யார் காசா தரப்பில். அதனால் அந்த ஒரு பரிதவிப்பும் அந்த ஏக்கமும் அந்த தாக்கமும் அவங்க முகத்தில் வந்து தெரிந்தது. அவங்க ஃபுல்லாக ஒரு மாதிரி பஸ் ஃபுல்லாக வந்து அவங்க ஒரு மாதிரி வரவேற்பு தெரிவித்திருந்தாங்க. ஃபுல்லாக வரவேற்புனா தனது அன்பை பொழிந்திருந்தாங்க. வந்து இங்கிருந்த பக்கம் உறவினர்களோடு கட்டிப்பிடித்து தனது அன்பை வெளி வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இது இரண்டு தரப்புல நிகழ்ந்த உணர்ச்சி மிகுந்த நிகழ்வுகளாக நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஒன்று காசா தரப்புலையும் இந்த பக்கம் இஸ்ரேல் தரப்புலையும் பார்த்த நிகழ்வுகள். ஆனால் இப்போ ஐநாவுக்கு ஒரு பொடேன்னு ஒரு குண்டை போட்டாங்க. யாரு குண்டு போட்டது அப்படின்னா இந்த பக்கம் இஸ்ரேல் தரப்புலையும் சரி, ஏற்கனவே ரிலீஸ் பண்ணாங்கல்ல மூன்று பிணைய கைதிகள், அவங்க கிட்ட கேட்டிருக்காங்களாம், எங்கம்மா இத்தனை நாள் உங்களை வைத்திருந்தாங்க அப்படின்னா, ஹமாஸ் வந்து எங்களை ஆஸ்டேஜஸாக ஐநா யூஎன் நேஷனுடைய காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் தான் எங்களை இத்தனை நாள் வைத்திருந்தாங்க அப்படின்ற ஒரு குண்டு வந்து இப்போ ஆண்டோனியோ குட்ரஸ் தரையிலே டமார்னு இறங்கியிருக்கும். ஏன்னா இப்போ அமெரிக்கா என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஐநாவுக்கு தடை விதிக்கிறதும் சரி, யூஎன்ஆர்டபிள்யூ சரி, வேர்ல்டு கிச்சன் தடை விதிக்கிறது காரணம் புரியுதா? ரிலீஸ் ஆனவங்க ஆண்டோனியோ குட்ரஸ் குறிப்பாக ஐநானுடைய பெரிய பிக் காம்பவுண்ட் இருக்குது, அங்கே தான் பக்கத்தில் தான் எங்களை வைத்திருந்தாங்க அப்படின்ற ஒரு தகவலும் இதையும் மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரணங்கள் புரியும்னு நினைக்கிறேன் நான். திடீர்னு அந்த ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருந்தாங்க. சரி, அதை தாண்டி இந்த பக்கம் நார்த் சமேரான்ற பகுதியில், அதாவது ஷின்பெட்னுடைய ஆப்ரேஷன் நார்த் சமேரான்ற பகுதியில் குறிப்பாக பாலஸ்தீனத்துக்குள்ளார நடத்தப்பட்ட தாக்குதல், ஒரு வெஹிக்கிளில் போகும்போது திடீரென்று மேலே ட்ரோன் மூலியமாக தாக்கல் நடத்துகிறாங்க. பத்து பேர் இறந்து போகிறாங்க. அப்புறம் இருபது பேர் இன்றைக்கி வந்து சஸ்பெக்ட் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அந்த ஏரியா பகுதியில். ஸோ வெஸ்ட் பேங்க் பகுதியில் கொஞ்சம் மோசமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கிறது. ஆல்மோஸ்ட் இந்த பதிவு பார்க்கும்போது நம்மளுக்கு அதுதான் தெரியுது. மேலே இருக்கக்கூடிய லெபனானும் சரி, லெபனான் பாருங்கள், நேற்றுமே அதே தாக்கலை முன்னெடுத்திருக்காங்க. பாலஸ்தீனத்தில் இருபத்தி மூணாம் தேதி இருந்ததை விட இருபத்தி நாலாம் தேதி தாக்குதல் அதிகமாக இருக்கிறது. இது எல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் நம்மளுக்கு கிளாரிட்டியாக புரியுது. ஆனால் நேற்று சொன்ன ஒரு அறிவிப்பு, இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களால் வெளியேற முடியாது, நாங்கள் அறுபது நாளில் வெளியேறணும்னு சொன்னோம், ஆனால் எங்களோட ஆப்ரேஷன் முழுமை பெறவில்லை, நாங்கள் அதனால் அந்த பகுதியில் இருக்கும் மக்கள் யாரும் திரும்பி வர வேண்டாம், குறிப்பாக சதன் லெபனான் பகுதியில் யாரும் வர வேண்டாம்னு சொன்னாங்கல்ல. அதற்கு இன்னைக்கு அமெரிக்கா தரப்புல என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் இஸ்ரேலினுடைய உத்தரவை வந்து ஏற்றுக்கிறோம், ஏன்னா அறுபது நாளில் இஸ்ரேலினுடைய கோரிக்கை அந்த பகுதியில் ஃபுல்ஃபில் பண்ணல. ஏன்னா முழுமையாக அந்த இடத்துல ஹமாஸ் வெளியேற்றணும், ஹமாஸினுடைய ஆயுதங்களை வெளியேற்ற வேண்டும், ஹமாஸினுடைய நடமாட்டங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை லெபனானுடைய இராணுவம் முழுமை செய்யவில்லை. லெபனானுடைய இராணுவம் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவில்லை. இன்னும் அங்கே நடமாட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. அதை வைத்து இஸ்ரேல் தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறது. அதனால் நாங்கள் அந்த பகுதியில் வெளியேற முடியவில்லை, நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கிறோம் என்று இன்று அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. அப்ப ஹெஸ்போல்லா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படின்னும் போது வர சண்டேலிருந்து நல்ல நாள் அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறாங்க. மேபி அந்த நாள்ல இருந்து நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறாங்க. ஒன்று என்ன என்ன எது நினச்சிக்காதீங்க. நல்ல நாள் ஒன்று ஓ இவர் நினச்சிக்கிறாருன்னு நினைக்காதீங்க. வழக்கமாக சொல்கிறதுல ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. ஞாயிற்றுக்கிழமை இருந்து அந்த தாக்கத்தில் மேபி அதாவது ஹெஸ்போல்லா வந்து நாங்கள் எடுக்க போகிறோம், ஏன்னா இதுக்கப்புறமும் நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு முழு அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கை வெளியிட்டதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் சொல்கிறேன் நான். சரி, இப்போ நம்ம நேராக எங்கே போகலான்னா ஒரு உக்ரைன் விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான விஷயத்த ஒரு ரொம்ப டீட்டெயிலாக, கொஞ்சம் டீட்டெயிலாக இல்லை, நம்ம பேசிட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கிறது. இந்த சுவிட்சர்லாந்தில் தேவோஸ் குளோபல் எலைட் மீட்டிங் நடந்தது. என்ன meeting? World Economic Forum. World Economic ஃபாரமில் நம்ம இந்தியாவிலிருந்து நிறைய கலந்துக்கிட்டாங்க, உலக தலைவர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு பதிவும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். நம்ம தொடர்ந்து நாலஞ்சு நாட்களாக அங்கே ஒரு திருவிழா மாதிரி அதில் ட்ரம்ப் அவர்கள் கூட போயிட்டு பேசின அந்த பதிவு கூட நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய பதிவு வந்து என்னன்னா, அதில் இருக்கக்கூடிய புகைப்படத்தை பார்க்காதீங்க, அதில் இருக்கக்கூடிய கருத்து மட்டும் பாருங்கள். புகைப்படத்தை இப்படி பார்த்து இப்படி முடிக்கோங்க, கருத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பெரிய பெரிய ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பில் கிட்டத்தட்ட மூணு முந்நூறு பாலியல் தொழிலாளர்களை வந்து புக் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து எல்ஜிபிடி கியூஸ் டிரான்ஸ்ஜெண்டர் உமன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களையும் புக் பண்ணிட்டு ஒன் ஆஃப் the busiest சிட்டியாக மாறிடுச்சு. வந்திருக்கிற மிக முக்கியமான நபர்கள் நிச்சயமாகவே வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமில் வந்தாங்களா இல்லை வேறு என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்தாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியும் கொடுத்துட்டு, அங்கே நடந்தது வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமோட மீட்டிங்கில் செக்ஸ் மீட்டிங் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாமே வந்து எத்தனை பேர்? முந்நூறு பேர். லாஸ்ட் இயரும் இந்த ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. போன வருஷம் இதே மாதிரி வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் நடந்தது. அதில் ஜெலன்ஸ்கி மிகப்பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருந்தார். அப்பொழுது கூட இரநூறு பேர் பக்கம்தான் வந்து புக் பண்ணியிருந்தாங்களாம். பட் இந்த வருஷம் கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்களாம். முந்நூறு பேர் பக்கம் வந்து புக் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக நிறைய பேர் வந்து இறக்கி வைத்திருக்காங்க அந்த பகுதியில். ரொம்ப ஒரே பயங்கரமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிஜமாவே இவங்கெல்லாம் பெரிய மனுஷன்ற போர்வையில் அங்கே போயிட்டு வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் மீட்டிங் சும்மா ஒரு அரை மணி நேரத்தில் ஏதோ மைக்கு கொடுக்குறாங்கன்ற பேரில் அங்கே பேசிட்டு மறுபடியும் வேறு என்ன வேலை பார்த்துருக்கீங்க? ம் என்ன வேலை பார்த்துருக்கீங்க? நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி உலக தலைவர்கள் கொடுக்கின்ற கூட்டத்தும் சரி மற்ற கூட்டங்களும் சரி எல்லாருமே அங்கே பேசப்படுகிறத வந்து அப்படியே நடைமுறையிலையும் அந்தந்த நாடுகள் வந்து பின்பற்றுகிறதா என்றால் இல்லை. எல்லாமே இந்த மாதிரி எலெக்ஷன் நேரத்தில் பேசப்படுகிற வசனங்களாக தான் நம்ம எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இந்த வரைக்கும் சும்மா எப்போ மைக்கு கொடுப்பா அப்படின்னு பேசுகிறாங்கல்ல, அந்த மாதிரி தான். லைக் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் தினந்தோறும் காலையில் பேசுவார்ல, போடுப்பா ரெண்டு கடும் கண்டனம்னு சொல்லுவார்ல, அது எந்த யூஸ் இருக்கா? ஒன்றும் இல்லைல்ல. அந்த மாதிரியான ஒரு செய்தி. இப்போ நம்ம உக்ரைன்கிட்ட போகணும் அப்படின்னா குறிப்பாக ஸ்லோவோக்கியா, அதாவது ஐரோப்பா நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்லோவோக்கியா, அதனுடைய பிரைம் மினிஸ்டர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள், அவருக்கு எதிராக நடந்த போராட்டம் செர்பியாவும் நடந்திருக்கிறது, ஸ்லோவோக்கியாவில் நடந்திருக்கிறது. அதை பற்றி நம்ம முந்தைய பதிவான ஆர்கே சேனலில் நம்ம போட்டிருந்தோம். நம்ம இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, சேம் ஜார்ஜியா மாதிரியே நானும் பண்ண போகிறேன், இந்த என்ஜிஓஸ், வெளிநாடு நிதி பெறுகின்ற நிறுவனங்கள், இவங்க தான் பெரிய அளவுக்கு நிதி அளிக்கிறாங்க, என்னை எதிர்த்து குறிப்பாக இந்த ஜெலன்ஸ்கி பண்ணுற வேலை இதெல்லாம் அனைத்து என்ஜிஓஸையும் நான் வெளியேற்ற போகிறேன், ஓவர் the ஒட்டுமொத்தமாக வெளியே துரத்த போகிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளோ ஆனதுக்கப்புறம், அதாவது என்னை வெளிப்படையாக உக்ரைன் வந்து ஆளுங்களுக்கு பணம் கொடுத்து அங்கே நாடே டவுட் ஆகுது, பட் எங்களுக்கு பணம் கொடுத்து இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னும் போது நான் வந்து எந்த காலத்துலேயும் நான் இருக்கிற வரைக்கும் நேட்டோவிலையும் சரி ஐரோப்பா யூனியன்ல இணைய விட மாட்டேன் அப்படின்றாரு. அவருக்கே ஒரு சின்ன தகவல், இவர் வந்து உக்ரைனை சாதாரணமாக நினச்சிக்கிட்டாரு. உக்ரைன் சாதாரண ஆள் கிடையாது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக பிரத்யோகமாக போட்டிருக்க பாருங்க. தலைவர் எங்கே இருக்கிறார்? மால்டோவானுடைய மியா ஷாண்டோ அவர்களை போய் பார்க்குறாங்க. எங்கே? ரஷ்யாவுக்கு கீழே இருக்கக்கூடிய உக்ரைன் பக்கத்தில் இருக்கக்கூடிய மால்டோவா நாட்டுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே போயிட்டு பெரிய அளவுக்கு என்ன பேச்சு பேசியிருக்கிறார் பாருங்க. அங்கே எல்லாம் பேசி முடிச்சுட்டு, கவலைப்படாதீங்க மால்டோவா, நாங்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், உங்களுக்கு எனிமினா எனக்கும் எனிமி, உங்களுக்கு தண்ணி பிடிக்கலன்னா எனக்கும் தண்ணி பிடிக்கல, ரெண்டு பேரும் ஒரே கொள்கையில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பாக எனர்ஜி சேர்க்கு உங்களுக்கு என்ன நிலக்கரி வேணுமா, மின்சாரம் வேணுமா, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், அண்ணங்கிட்ட தைரியமாக கேளுங்க, நான் எல்லாமே மால்டோவாவுக்கு உதவி பண்ண தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து மற்ற நாடுகள்கிட்ட பணம் கேட்பார். ஆனால் பாருங்கள், அந்த மனசு தாங்க கடவுள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்யா எங்களுடைய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தாக்கல் நடத்திட்டாங்க, மின்சாரம் இல்லாமல் மக்கள் தவிக்கிறார்கள், கறிக்கட்டையில் குளிரை காய்ந்து கொண்டிருக்கிறோம்ன்ற மாதிரிலாம் வசனம் விட்டாங்க. பட் இவங்க மால்டோவாவுக்கு நிலக்கரியும் மின்சாரத்தையும் கொடுக்குறேன்றாங்க. நம்பகவாஸ் நமக வேற மாதிரி ஆறுதல் சொல்லியிருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதில் அவரோட டைலாக் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank God, கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லியிருக்கிறார் அந்த இடத்துல.
அமெரிக்கா வந்து மிலிட்ரி எய்டு நிறுத்தலை, அதனால் கடவுள் இருக்காங்க குமார் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி கடவுள் இருக்கிறாரு தேங்கான்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு சந்தேகம் இல்லை, என்ன சொல்கிறீங்க, மிலிட்ரி எய்டு நிறுத்தலையா அப்படின்னு தானே சொல்கிறீங்க. அதாவது இந்த கெலாக், இந்த கெலாக்ன்றவர் தான் உக்ரைன் ரஷ்யா வாருக்கு ஒரு அமைதி தூதுவரை அமெரிக்கா வந்து நியமிச்சிருக்கிறாங்க. இவர் தான் ரெப்ரசன்டேட்டிவ். இந்த ரெப்ரசன்டேட்டிவ் என்ன சொல்லியிருக்கிறார் என்று என்றால், இந்த ஆயுதங்கள் கொடுக்கறது எல்லாமே நாங்கள் நிறுத்திட்டோம் கம்ப்ளீட். ஆனால் ஒரு ஆப்ஷன் மட்டும் வச்சிருக்கிறோம் லைட்டாக. என்ன ஆப்ஷன் அப்படின்னா, இந்த ரஷ்யா கிட்டேருந்து ரஷ்யா சொத்துக்களை திருடுறாங்கல்ல, அந்த திருடுனதுக்கு அப்புறம் அந்த திருடின பணத்தை வச்சிருக்காங்க அந்தந்த நாடுகள், ஐரோப்பா நாடுகள் மீதி எல்லாமே. அந்த திருடிய பணத்தை கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அந்த திருடிய பணத்திலிருந்து நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். அந்த ஒரு ஆப்ஷன் மட்டும் கொஞ்சம் லீகலாக அப்படி விட்டுலான் இருக்கோம். ஸோ ரஷ்யாவின் திருடப்பட்ட சொத்துக்களை, அந்த திருடிய பணத்தை கொண்டு வந்து கொடுத்தீர்கள் என்றால் நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்கலான்று ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பேசலான் இருக்கேன். அது மட்டும் ஒரு ஆப்ஷன். மற்றபடி நாங்கள் கொடுக்குற ஆயுதங்கள் மீதி எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், அந்த திருடிய பணத்தை கொடுக்குறாங்களா இல்லை அவங்களே ஆட்டையை போட்டுறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்கன்றதான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஸோ இருந்தாலும் ட்ரம்ப்போ புட்டினோ சாரி புட்டின் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அமைதி பேச்சுவார்த்தைக்கு நான் தயாராக இருக்கேன், ஆனால் உக்ரைன் முன்னாடியோ இல்லை உக்ரைன் நேருக்கு நேராக உட்கார்ந்து பேசுனா எனக்கு அவசியமே கிடையாது. நேராக அங்கே ட்ரம்ப் நான் டீலிங் இங்கே தான் அப்படின்னா பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கேன். அதை விட இன்னும் சிம்பிள் பேச்சுவார்த்தை என்னென்னா, அங்கே உக்ரைனுக்கு ஃபண்டிங் கொடுக்கறத நிறுத்தினீங்கன்னாவே ஒரே வாரத்தில் நின்று போயிடும், ஆயுதம் கொடுக்கணும்னா அந்த போர் நின்று போயிடுன்ற மாதிரியும் புட்டின் தரப்புலையும் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ அமெரிக்க நிகழ்வுகளை சொல்லி இந்த வீடியோ பதிவை முடிச்சிடலாம். குறிப்பாக இன்று அமெரிக்காவில் செக்ரட்டரி ஆஃப் டிஃபென்ஸை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த செக்ரட்டரி ஆஃப் டிஃபென்ஸ் வந்து தேர்ந்தெடுக்கும் போது இந்த பக்கம் செனட் உறுப்பினரும் சரி இந்த பக்கம் சரி ஓட்டெடுப்பு மூலியமாக தேர்ந்தெடுப்பாங்க டிஃபென்ஸ். ஆனால் நூறு பேர் இருக்கிறதுல ஐம்பது ஐம்பது இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் அமெரிக்கா வரலாற்றில் இது மாதிரி செக்ரட்டரி ஆஃப் டிஃபென்ஸ் தேர்ந்தெடுக்கும் போது ஜோ பீட்டா ஹெக்ஸெத் அவர்கள்ட்ட வந்து ட்ரம்ப் சார்பாக நிறுத்த வச்சுருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் என்னாச்சுன்னா ஐம்பதுக்கு ஐம்பது வந்ததுனால அந்த அவை தலைவராக ஜேடி வேன்ஸ் இருக்கிறார். ஏன்னா அவர் தான் துணை அதிபராக இருக்கிறார் இல்லையா. ஜேடி வேன்ஸ் அவர்கள் நான் வந்து சைடில் ஒரு ஓட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் ஐம்பத்தி ஓரு ஓட்டுகளாக பதிவு செய்து கடைசியில் இவர் நியமித்திருக்கிறார். இவர் சாதாரண ஆள் கிடையாது. முதல் முறையாக அமெரிக்கா வரலாற்றிலே ஒரு ஃபாக்ஸ் நியூஸோட ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், அதன் ஃபாக்ஸ் நியூஸோட பாதி கொஞ்சம் உரிமையாளர்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த நபரை தான் வந்து இந்த டிஃபென்ஸுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இவர் ஏற்கனவே ஆப்கானிஸ்தான், ஈராக் போன்ற போர்கள்லாம் நேரில் போயிட்டு நிறைய ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறார்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இன்னும் இரண்டு பதிவுகள்.
சிரியாவுக்கு இன்டெலிஜென்ஸ் ஷேரிங், குறிப்பாக ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளை எதிர்த்து போ தாக்குதல் நடத்துவதற்கான இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோன்ற மாதிரி அமெரிக்கா கூடிய விரைவில் வந்து சிரியா கிட்ட ஜுலானி அவர்கள்ட்ட ஒப்பந்தம் போடுவதாக கேள்விப்பட்டிருக்கேன். ஃபைனலாக எலான் மஸ்க் அவர்கள் ஒரு மறுபடியும் யூகேக்குள்ளார ஒரு நியூஸை ஒன்று கொளுத்தி போட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, எக்ஸாமத்தில் நெவர் ஃபர்கட் அப்படின்னு போட்டு நீங்கள் பார்க்குறீங்களே இந்த பதிவு, இந்த மூன்று பச்சிளங்குழந்தைகள் கொஞ்சம் ஒரு டிரான்ஸ் காம் ட்ராமாவாக இருந்தது. அதில் திடீர்னு ஒரு அகதி என்ன பண்ணிட்டாரு, உள்ளே போயிட்டு திடீர்னு கத்தி எடுத்து கொண்டு கொத்தி கொண்டாரு. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது. அதனால் இப்போ இன்றைக்கி தீர்ப்பு கொடுத்தாங்க, அவனுக்கு வந்து வாழ்நாள் சிறை தண்டனை மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் நெவர் ஃபர்கட், இனியும் நடக்காது, அகதிகளை உள்ள விட மாட்டோம்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு குண்டை கொளுத்தி போட்டிருக்கிறாரு. இது நாளையோ நாளை மறுநாளோ வெடிக்க ஆரம்பிச்சுட்டு இந்த மாதிரி சிங்கிள் டிபீட்டில் தான் ஐரோப்பானுடைய ஜனநாயகம் இருக்கிறதா அப்படின்னு ஏற்கனவே அங்கே ஸ்பெயினுடைய பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் பிரைம் மினிஸ்டரும், இந்த பக்கம் யூகேவுடைய கிர் ஸ்டார்மர் அவர்களும் இந்த கேள்விகளை வந்து கேட்டிருந்தாங்கன்றதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். முடிச்சுட்டு நினைக்கிறேன் ஓரளவுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.